நம் காதல் சொல்ல மொழி தேவையில்லை, என் ஜீவன் என்றும் நீதானே.
டேய் அண்ணா, டேய் அண்ணா, என்னடா என்னடா இவங்களும் வார்த்தைக்கு வார்த்தை மருமைய மருமையன்னு சொல்கிறாங்களே, அப்போ இவங்களுக்கு பொண்ணுங்கெல்லாம் இருக்கோ? ஏன் இப்போ அதை தெரிஞ்சுக்கிட்டு நீ என்ன பண்ண போற? இல்லை, அத்தைங்களுக்கு பொண்ணுங்க இருந்தால் அத்தையை கொஞ்சம் கரெக்ட் பண்ணி வச்சுக்கலாம்ல, அதான். திருந்தவே மாட்டல்ல நீ. <laughs> இதில் என்ன ப்ரோ இருக்கு? உன்னையெல்லாம் திருத்தவே முடியாது. நீ இப்படி பேசுறது அப்பாவுக்கு மட்டும் தெரிஞ்சிச்சு உன்னை கொன்றுவாரு. ஆரம்பிச்சிட்டியா? ஒரு பொண்ணுங்களை பற்றி நான் பேசிடக்கூடாது, அப்படியே அப்பா மாதிரி மாறிடுற. இப்போ மட்டும் நீ வாய் மூடிட்டு அமைதியா இல்லை, நானே போய் அப்பாட்ட உன்னை மாட்டி விட்டுருவேன் பார்த்துக்க. ஐயோ கடவுளே, நீ எல்லாம் போய் எனக்கு எப்படி தான் அண்ணனா பிறந்தியோ? அப்படியே ரோபோட் மாதிரியே இருக்கடா. கொஞ்சமாவது உனக்கு லவ் ஃபீலிங்ஸ்லாம் இருக்கா இல்லையா? அதுதான்டா எனக்கும் ஒன்றும் புரியல. எனக்கு போய் நீ தம்பியா பிறந்திருக்கி எப்படின்னு தான் எனக்கும் ஒன்றும் புரியல.
என்ன மருமையனுங்களே, நானும் வந்ததுலேருந்து பார்த்துட்டு இருக்கேன், நீங்கள் ரெண்டு பேரும் மட்டுமே பேசிக்கிட்டு இருக்கீங்க. எதா இருந்தாலும் என்கிட்ட கேளுங்க, சொல்கிறேன்.
அது ஒன்றும் இல்லை, நீங்கள் பார்க்க க்யூட்டாக அழகா இருக்கீங்க, அதை தான் சொல்லிக்கிட்டு இருந்தோம்.
நல்லா காமெடியாக பேசுறீங்க சின்ன மருமையனே.
அத்தை, அம்மாவும் அப்பாவும் எங்க?
அம்மாவும் அப்பாவும் காரில் வந்தது ஒரே அலுப்பாக இருக்குன்னு சொன்னாங்க, அதான் குளிச்சுட்டு வர சொல்லியிருக்கேன். நீங்களுமே குளிச்சுட்டு வாங்களேன், சாப்பிட்லாம்.
என்னத்தை ஸ்பெஷல்?
மருமையன் கேட்டு இல்லைன்னு சொல்ல முடியுமா? என்ன வேணால் கேளுங்க மருமையனே, செஞ்சு தரேன்.
ஐயோ அத்தை, எங்களுக்காகலாம் நீங்கள் எதுவும் செய்ய வேணாம். நீங்கள் எது செஞ்சாலுமே எங்களுக்கு ஓகே தான். அத்தை, அவனுக்கு வேணா விடுங்க, எனக்கு பிரியாணினா ரொம்ப பிடிக்கும், செஞ்சு தரீங்களா? டேய் பைத்தியமாடா நீ, கோவில் காப்பு கட்ட போகிறாங்க, எப்படா நான்வெஜ் சமைப்பாங்க? டேய், பிரியாணினா நான்வெஜ்ல மட்டும் தான் செய்வாங்களா? வெஜிடபிள்ஸ் வச்சுன்னு செய்யலாம்ல. நான் அத்தைக்கிட்ட வெஜ் பிரியாணி கேட்பேன், நீ கொஞ்சம் வாய் மூடிட்டு இருக்கியா? என்னமோ பண்ணி தொலை, யார்ட்டையும் திட்டு வாங்காம இருந்தா சரி. நல்லா ஞாபகத்து வச்சுக்கோ, நம்ம வந்திருக்கிறது அப்பாவோட தங்கச்சி வீட்டுக்கு. ஏதாவதுனா வீட்டில் வந்து கொன்னுடுவார் பார்த்துக்க. நீ என்னை பற்றி அப்பா கிட்ட வாயை திறக்காம இருந்தாலே போதும். நீ தான் எனக்கு மெயின் இல்லை. எதா இருந்தாலும் நீ தானடா ஃபர்ஸ்ட் போய் அப்பாட்ட சொல்ற. கடைசியில் யார்ட்டையும் மாட்டிக்காதன்னு வேற சொல்லுவேன். நான் என்ன பண்றது? நீ என்ன பண்ற ஏது பண்றேன்னா அப்பா என்கிட்ட தான் கேட்குறாங்க. என்னாலாம் அப்பாட்ட போய் சொல்ல முடியாதுப்பா. அடேங்கப்பா, அப்படியே ஹரிச்சந்திரன் தான் மனசுல நினப்பு. கொஞ்சம் வாயை மூடிட்டே இருடா.
என்ன சின்ன மருமையனே, ஏதோ கோமா பேசிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கு பெரிய மருமையன்ட்ட.
இல்லை தே, கோவமெல்லாம் ஒன்றும் பேசல. இது மாதிரி நான் பிரியாணி கேட்டேன்ல, நீங்கள் நான்வெஜ் செய்ய மாட்டீங்கன்னு சொன்னான். அதுக்கு தான் நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். எங்கள் அத்தைக்கிட்ட நான் வெஜ் பிரியாணி கேட்பேன்னு சொல்லிட்டு இருந்தேன்.
அதுக்கு என்ன மருமையனே, கறி பிரியாணி தானே, செஞ்சுட்டா போச்சு. நாளை மறுநாள் தானே காப்பு கட்டுறாங்க, நாளைக்கு ஒரு நாள் இடையில இருக்கு, நாளைக்கு வீடு சுத்தம் பண்ணிக்கலாம். இன்னைக்கு நைட்டே உங்களுக்கு பிரியாணி செஞ்சு தரேன்.
அத்தை, அவன் சொல்கிறாங்கிறதுக்காகலாம் நீங்கள் சிரமப்பட்டுலாம் செய்ய வேண்டாம், விடுங்க. வீட்டை க்ளீன் பண்ணணும்னா பண்ணிக்கோங்க. நீங்கள் வெஜ் பிரியாணி செஞ்சு கொடுங்க, அதெல்லாம் சாப்பிடுவான்.
அதனால ஒரு பிரச்சனையும் இல்லை மருமையனே. எல்லாரும் வந்திருக்கீங்க, கவுச்சி எடுத்து ஆக்காம இருக்க முடியுமா? அதான் இன்னும் 2 நாள் இருக்குல்ல, இன்னைக்கு நைட்டே இட்லியை வச்சு கறி குழம்பு வைக்கலாம்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். இந்த மருமையன் கேட்டுட்டாப்புல எல்லாருக்கும் சேர்த்தே பிரியாணி செஞ்சிருவோம்.
ம் சரி அத்தை. அத்தை, I like you அத்தை.
அட போங்க மருமையனே.
அத்தை, எங்களுக்கும் காரில் வந்தது கொஞ்சம் டயர்டாக இருக்குது, போய் குளிச்சுக்கலாமா? ரூம் எங்கே இருக்குன்னு சொல்ல முடியுமா?
அடட, நீங்கள் வந்த சந்தோஷத்தில் அதெல்லாம் சுத்தமாக மறந்துட்டு உங்களெல்லாம் நிற்க வச்சே பேசிக்கிட்டு இருக்கேன். இப்படியே நேராக போனீங்கன்னா வலது பக்கம் மொதல் ரூமில் அக்காவோட பொண்ணுங்கலாம் இருக்காங்க, ரெண்டாவது ரூமில் அம்மா அப்பா இருப்பாங்க. நீங்கள் மூணாவது ரூம் எடுத்துக்கோங்க, போய் பாருங்கள். அந்த ரூம் உங்களுக்கு வசதி இல்லைன்னா இடது பக்கம் மாமா ரூம் இருக்குது, அந்த ரூமில் போய் இருந்துக்கோங்க.
இல்லை அத்தை, பரவாயில்ல, நீங்கள் முதல் சொன்ன ரூம்லேயே நாங்கள் இருந்துக்கிறோம்.
ம் சரி மருமேனே, போய் குளிச்சுட்டு வாங்க, நான் சாப்பாடு ரெடி பண்ணி வைக்கிறேன்.
அத்தை, அப்போ இன்னைக்கு கன்ஃபார்ம் பிரியாணியா?
ஆமாம் மருமேனே, என் சின்ன மருமேனை கேட்டு நான் செய்யாமல் இருப்பேனா? கண்டிப்பாக இன்னைக்கு பிரியாணி தான்.
அப்போ ஓகே அத்தை, நீங்கள் போய் உங்கள் வேலையை ஆரம்பிங்க, நான் போய் குளிச்சுட்டு வந்துடுறேன்.
சரி மருமேனே, ரெண்டு பேரும் போய் குளிச்சுட்டு வந்துருங்க. எதா இருந்தாலும் அத்தைகிட்ட கூச்சப்படாமல் கேளுங்க, சரியா?
ம் சரி அத்தை. டேய் அண்ணா, இந்த தடவை தாண்டா திருவிழா சும்மா களை கட்ட போகுது. எப்படி சொல்கிற? போன தடவை நம்ம திருவிழாவுக்கு வந்தப்போ பெரிய அத்தை வீட்டுக்கு தானே போனோம். அங்கே யாருமே இல்லை அத்தை பொண்ணுங்க. ஆனால் இப்போ பாரு எத்தனை அத்தை பொண்ணுங்கன்னு, ஒரே ஜாலி தான், சூப்பராக இருக்க போகுது திருவிழா. டேய் நான் இப்போவும் சொல்கிறேன், நம்ம அப்பா பற்றி உனக்கு தெரியும், சரியான ஹிட்லர் தான் நம்ம அப்பா. அதுவும் அவங்க தங்கச்சி பொண்ணுங்களே எதுவும் வம்பிழுத்து வச்சிடாத, அவ்வளோதான் சொல்லிட்டேன். டேய் அப்பாவை ஹிட்லராக மாத்துறதே நீ தான். நீ மட்டும் கொஞ்சம் வாய் மூடிட்டு இருந்த நான் நல்லா ஜாலியாக இருப்பேன். அது நீ நடந்துக்கிறத பொறுத்து இருக்கு. இப்போ இவன் என்ன சொல்லிட்டு போறான்? அப்பாட்ட என்னை போட்டு கொடுத்துருவேன்னு சொல்லிட்டு போறானா, இல்லை மாட்டி விட மாட்டேன்னு சொல்லிட்டு போறானா? ஒன்றுமே புரியலையே. நம்ம ஏர்போர்ட்டில் பார்த்த அத்தை பொண்ணு எங்கே இருப்பா? நானும் வந்ததுலேருந்தே பார்த்துட்டு இருக்கேன், ஆளே காணும். என்னடா ஹரி, ஏதோ தேடிட்டு இருக்க மாதிரி இருக்கு. இல்லைடா, தேடலாம் இல்லை, ரூம் தான் பார்த்துட்டு இருக்கேன். யாருடா இந்த பொண்ணு இப்படி இடிச்சிட்டு ஓடிட்டு இருக்கா? எனக்கு எப்படா தெரியும், நானும் உன் கூட தானடா வந்தேன்.
Sorry brother.
என்னது பிரதரா? டேய் அண்ணா, ரொம்ப ஓவரா சிரிக்காதடா, அது ஒன்றும் அத்தை பொண்ணா இருக்காது, நம்ம அத்தைக்கு தெரிஞ்ச பொண்ணா இருக்கும். டேய் நீ ஒழுங்கா பார்க்கலையா? அது நம்ம அத்தை பொண்ணு தான். ஏர்போர்ட்ல பார்த்தோம்ல அத்தை பொண்ணுங்க, அதில் ஒரு பொண்ணு தான் அந்த பொண்ணு. என்னமோ யாருடா இந்த பொண்ணுன்னு நான் கேட்டதுக்கு எனக்கு எப்படா தெரியும், நானும் உன் கூட தான் வந்தேன்னு சொன்னேன். இப்போ மட்டும் கரெக்டாக சொல்கிற? ஆமாம் அத்தை நம்மளை ரைட் சைடு உள்ள ரூம் எடுத்துக்க சொன்னாங்களா, லெஃப்ட் சைடு இருக்கிற ரூம் எடுத்துக்க சொன்னாங்களா? டேய் அண்ணா, நீ பார்க்க தானே சோடா படி போட்டுக்கிட்டு எதுவுமே தெரியாத மாதிரி இருக்க, ஆனால் நீ என்னை விட பெரிய வில்லனா இருப்ப போலயே. அப்படிலாம் ஒன்றும் இல்லைடா, சரி வா போய் ஃப்ரெஷ் ஆகலாம். போ போ, உன் பின்னாலே வர்றேன். இவன்ட்டு கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் இருக்கணும். இவன் அப்பாவுக்காக தான் நம்மள்ட்டெல்லாம் நடிச்சுக்கிட்டு இருக்கான். ஆனால் இவன் நம்மளோட வில்லனா இருப்பான் போல இருக்கு. எனக்கு கூட அந்த பொண்ணு யாருன்னு தெரியல, ஆனால் இவன் கரெக்டாக சொல்கிறான். இவன்கிட்ட கொஞ்சம் சேஃபாக தான் இருக்கணும். அது எப்படி நம்ம இப்படி இருக்கும்போது நம்ம அண்ணன் மட்டும் நல்லவனாவா இருப்பான்? நம்மள மாதிரி தானே இருப்பான். நான் கூட என்ன நினச்சேன் நம்ம அண்ணன் ரொம்ப நல்லவன், இப்போ தானே தெரியுது அவனை பற்றி. இவ ஒருத்தி எங்கே போனானே தெரியல. ஏர்போர்ட்டில் பார்த்து ஒரு சிரி சிரிச்சா, அதுக்கப்புறம் ஆளே காணோம். காரில் வரும்போது பார்த்தேன், அதுக்கப்புறம் இங்கே வரும்போது நம்மளோட வருவான்னு பார்த்தா நம்மளோட வராமல் நம்ம அப்பா கூட போயிட்டா. சரி இங்கே வந்து பார்க்கலான்னு பார்த்தா இங்கேயும் ஆளை காணோம். எங்கே தான் போயிருப்பா?
இந்த கியூட்டி எங்கே போய் தொலைஞ்சானே தெரியல. என்னை இப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஓடுறத தவிர எங்கே ஓடுறானே தெரிய மாட்டேது. என்னாலே முடியல, எவ்வளோ தூரம் தான் ஓடுறது? ஆ
ஐயோ பார்த்து. டேய் அண்ணா, என்னடா நடக்குதுங்க? டேய் நான் ஒன்றும் பண்ணலடா, அந்த பொண்ணு தானே விழுக பார்த்தா, அவள் தான் தாங்கி பிடிச்சேன், நான் வேற எதுவும் பண்ணலடா. டேய் முதல்ல விடுற அந்த பொண்ணை.
ஓ காட், போச்சு.
டேய் அண்ணா, எதுக்குடா அந்த பொண்ணை கீழே போட்ட? டேய் நீ தானடா இப்போ அந்த பொண்ணை கீழே விட சொன்ன, இப்போ எதுக்கு கீழே போட்டேன்னு கேட்குற? ஐயோ கடவுளே, அந்த பொண்ணை தாண்டா விட சொன்னேன், அதுக்கு நீ இப்படி யாரா விடுவ? பாவம்டா, அந்த பொண்ணு விழுந்துட்டாடா. டேய் ஹரி, இப்போ என்னடா பண்றது? போயிட்டு ஊர்ல போடு, பார்த்துக்கிட்டே நிக்காம தூக்குடா அந்த பொண்ணை. சாரிங்க, நான் வேணும்னு விடலை, தெரியாம தான் விட்டுட்டேன். ரொம்ப அடிபட்டுச்சோ?
இல்லைங்க பரவாயில்ல, it's okay. நான் தான் வந்து உங்களை மோதிட்டேன். It's okay, பரவாயில்ல விடுங்க, நான் பார்த்துக்கிறேன்.
என்னங்க எங்கேயும் ரொம்ப அடிபட்டுருச்சா என்ன? அழுகுறீங்களே, சொல்லுங்க, ஹாஸ்பிட்டல் கூட போயிட்டு வந்துடலாம்.
ஏன்னாங்க சடனாக விழுந்தல, அதான் கொஞ்சம் இடுப்பு சுளுக்கிருச்சுன்னு நினைக்கிறேன். ரொம்ப வலிக்குது. இதுக்கெல்லாம் ஒன்று ஹாஸ்பிட்டல்லாம் போக வேண்டாம், கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தால் சரியாயிடும்.
இல்லைங்க, நீங்கள் அழுகிறத பார்த்தா எனக்கு சாதாரண அடி மாதிரி தெரியல. வாங்களேன், ஒரு தடவை ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துடலாம்.
இல்லைங்க பரவாயில்ல, ரொம்பலாம் அடி இல்லை, கொஞ்சம் வலி இருக்குது அவ்வளோதான். If you don't mind என்னை கொஞ்சம் என் ரூமில் கொண்டே விட்டுறீங்களா?
ம் சரிங்க, மெதுவாக எந்திரிங்க.
ஏய் சோனி, இன்னைக்கு உங்க அண்ணன் கிளம்பும் போது என்ன சொல்லிட்டு போனாங்க தெரியுமா?
என்னடி சொன்னாங்க?
நாளைக்கும் மீட்டிங்லாம் இருக்கும், கண்டிப்பா வர முடியுமான்னு தெரியல. மார்னிங் வரலன்னா ஈவினிங் கண்டிப்பா வருவேன். அதை நினச்சி நீ ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காத. இன்னொரு விஷயம் புரிஞ்சுக்கோ, நான் வேலைக்கு போறதே உனக்காக தான் அப்படின்னு சொன்னாருடி உங்க அண்ணன். என்ன நான் பாட்டுக்கும் பேசிக்கிட்டே இருக்கேன், ஒரு ரியாக்ஷனுமே இல்லாம நிக்கிறா. என்னாச்சு சோனி, உனக்கு சிவா அண்ணனுக்கு எதுவும் பிரச்சனையா இல்ல உடம்பு எதுவும் சரியில்லையா உண்மையுமே? சோனி, ஏய் சோனி, ஏய் சோனி, உன்னை தாண்டி.
சாரிடி சுவாமி, ஏதோ ஒரு யாபத்தில் இருந்துட்டேன். சரி, என்ன என்ன சொல்லிட்டு இருந்த? என்னடி ஏண்டி என்னை அப்படி பார்க்குற? உண்மையுமே நீ என்ன சொன்னேன்னு நான் கவனிக்கலடி, திரும்பவும் சொல்றியா?
நானும் அதனாலதான் உன்னைய பார்த்துட்டு இருக்கேன். அப்படி என்ன யோசிச்சுட்டு இருந்தேன் நான் சொன்னதை கூட கேட்காம?
இல்லடி அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மாதான். சரி நீ சொல்லு, என்ன சொன்ன?
நான் சொல்றதெல்லாம் இருக்கட்டும், நீ என்ன யோசிச்சுட்டு இருந்த அதை சொல்லு ஃபர்ஸ்ட்.
இல்லடி சுவாமி, எங்கள் அண்ணன் என்னை எதுவும் தப்பாக நினச்சிருப்பானோ?
எதுக்கு சபரி மச்சான் உன்னை தப்பா நினைக்க போறாங்க, எனக்கு புரியலையே.
இல்லடி, நீங்கள் ரெண்டு பேரும் இருந்தீங்க, நான் மட்டும் சிவாவோட தனியாக போயிட்டு வந்ததை எங்கள் அண்ணன் பார்த்தான்ல, என்னைய பார்த்து எதுவும் தப்பாக நினச்சிருப்பான் தானே? ச்சே, எங்கள் அண்ணன் என்னை என்ன நினச்சிருப்பானே தெரியலடி, எனக்கு ரொம்பவே பயமாக இருக்குடி.
அடச்சே, இதைத்தான் நீ இவ்வளவு நேரம் யோசிச்சுட்டு இருந்தியா? நான் கூட என்னமோ ஏதோன்னு பயந்துட்டேன். பைத்தியம், அப்படிலாம் ஒன்றும் இருக்காதுடி. சபரி மச்சானுக்கு தான் உன்னை பத்தி தெரியும்ல. நீ லவ் பண்றதை என்னாலேயே முதல்ல நம்ப முடியல. அதெல்லாம் அவர் எதுவும் யோசிச்சிருக்க மாட்டாரு. நீ பைத்தியம் மாதிரி யோசிக்காத.
இல்லடி சாமி, நம்ம தான் அப்படி நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் நானும் சிவாவும் ஒன்றா சேர்ந்து வரும்போது எங்கள் அண்ணன் ஃபேஸை பார்த்தியா எவ்வளோ கோவப்பட்டான் தெரியுமா? எனக்கு பார்க்கவே பயமாக இருந்துச்சு. என்னமோ நடக்க போகுது இன்னைக்குன்னு நினச்சேன்.
அதான் எதுவுமே நடக்கலையேடி சோனி. பிரதீப்பும் சிவானனும் சேர்ந்து பேசி சமாளிச்சுட்டாங்க. நீ ஏன் திரும்ப திரும்ப அதே யோசிச்சு பயந்துகிட்டு இருக்க? அதெல்லாம் மனசுல போட்டு குழப்பிக்காத. இன்னும் 2 நாள்ல நம்ம ஊர் காப்பு கட்ட போறாங்க. எவ்வளவு ஜாலியா இருக்குல்ல?
இல்லடி சாமி, அது என்னமோ தெரியல, எங்கள் அண்ணனுக்கு என் மேலே டவுட் வந்துருச்சோன்னு தான் தோணுது இப்போ கூட எனக்கு.
அப்படியெல்லாம் இருக்காதுடி. சபரி மச்சான் எப்பவுமே ஓப்பனா பேசுவாரு. அப்படி ஏதாவது நினைச்சிருந்தானே கண்டிப்பா உன்னிட்ட அங்கேயே வச்சு கேட்டிருக்க மாட்டாரா?
அப்படி சொல்லாதடி சாமி, எங்கள் அண்ணனை பற்றி உனக்கு தெரியாது. நம்ம ஏதாவது தப்பு பண்ணி அது அவனுக்கு தெரிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கவேன், அந்த தப்பை நம்ம வாயாலே அவன்கிட்ட சொல்லணும்னு நினப்பான். நம்ம மட்டும் சொல்லலை, அதுக்கப்புறம் நம்ம மூஞ்சில கூட முழிக்க மாட்டான். அப்படி கோவப்படுவாண்டி எங்கள் அண்ணன்.
என்னடி சொல்ற? சபரி மச்சானுக்கு அவ்வளோ கோவம் வருமா?
அட போடி, எங்கள் வீட்டில் எங்கள் அப்பாவுக்கு அப்புறம் அதிகமாக கோவப்படுறதுன்னா அது எங்கள் சபரி அண்ணன் தான். எங்கள் அண்ணனை மாதிரிலாம் யாருமே கோவப்பட முடியாது. கோவப்பட்டு ஏதாவது ஒரு முடிவு பண்ணிட்டான் அவ்வளோதான்.
என்னடி இப்படி சொல்ற? அப்ப கார்த்திகை பாவம் நல்லா மாட்டிக்கிட்டா போலயே.
தெரியலடி, எங்கள் அண்ணன் கார்த்திகாட்டையும் இப்படி தான் நடந்துக்குவானான்னு தெரியல. ஆனால் எங்கள் ஃபேமிலிக்கிட்ட எப்போவுமே கோவமாக தான் நடந்துக்குவான். அவனுக்கு ஏதாவது ஒன்று பிடிக்கலன்னா பிடிக்கல தான். அதை நம்ம பிடிக்க வைக்கவும் முடியாது, பிடிச்ச அந்த மாதிரி மாற்றவும் முடியாது. அவ்வளவுக்கு கோவப்படுவான்.
என்னடி சோனி, நீ இப்படியெல்லாம் சொல்ற? சபரி மச்சானை பார்த்தா அப்படியெல்லாம் இன்னும் தெரியலையே. என்கிட்ட பேசும்போது நல்லா சாப்பிட்டா தானே பேசுறாங்க.
அதான் நான் சொல்கிறேன்ல சுவாமி, எங்கள் அண்ணன் எல்லார்ட்டையும் இது மாதிரிலாம் நடந்துக்க மாட்டான். எங்கள் ஃபேமிலிக்கிட்ட தான் இப்படி நடந்துக்குவான். எனக்கு ரொம்பவே பயமாக இருக்குடி. சிவாவும் நானும் சேர்ந்து வரும்போது எங்கள் அண்ணன் மூஞ்சை பார்க்கும்போது எப்படி பயமாக இருந்துச்சு தெரியுமா? நினச்சேன் இன்னைக்கு கண்டிப்பாக எனக்கு எங்கள் வீட்டில் சங்கு ஊத போகிறாங்கன்னு தான் நினச்சேன்.
நீ சொல்றதெல்லாம் பார்த்தா சபரி மச்சானை நினைச்சு எனக்கு பயமா இருக்குடி. பாவம் கார்த்திகா.
அதெல்லாம் இருக்கட்டும், அது நடக்க போகும்போது பார்த்துக்கலாம். இப்போ எங்கள் அண்ணன் எங்கள் வீட்டுக்கு வருவான். வரும்போது எங்கள் அம்மா அப்பாட்ட இதெல்லாம் சொல்லுவான்ல, பயமாக இருக்குடி.
ஏ பைத்தியம், முதல்ல வாயை மூடி. நீயும் பயந்து என்னையும் பயமுறுத்திட்டு இருக்க. அப்படி ஏதாவது மச்சானுக்கு சந்தேகமா இருந்தா கண்டிப்பா அங்கேயே வச்சு கேட்டிருப்பாரு. ஏன்னா மச்சான் இந்த விஷயத்துலலாம் லேட் பண்ண மாட்டாருடி.
ஏ சாமி, எனக்கு ரொம்பவே பயமாக இருக்குடி. எங்கள் அண்ணன் எங்கள் வீட்டுக்கு வந்து என்கிட்ட பேசிட்டு போகிற வரையும் நீ வந்து எங்கள் வீட்டிலே இருக்கிறியா? Please D.
ஏய் லூசாடி நீ, இந்த டைம்லலாம் நான் எப்படி வந்து உன்னோட இருக்க முடியும்? இப்பெல்லாம் திருவிழா டைம், எல்லாரும் நம்ம வீட்டில் தான் இருப்பாங்க. நீ சும்மா எதையாவது மனசுல போட்டு குழப்பிக்காம வீட்டுக்கு போ, சரியா?
இல்லடி சாமி.
இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஏதோ இருக்கு. எப்ப பார்த்தாலும் ரெண்டு பேரும் புரியாம ஒட்டிக்கிட்டே தெரிகிறானுங்க. இப்ப கூட ஏதோ ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு தான் இருக்காங்க. எப்படி அவங்க பேசுறத கேட்கறது? ஏய் சோனி, உடனே திரும்பி பாத்துறாங்க. உன் தங்கச்சி வெளியில வந்து நின்று பாத்துட்டு இருக்கா.
எங்கே நிற்கிறா? நம்ம பக்கத்துலையா?
இல்ல இல்ல, உங்க வீட்டை வாசப்படிட்டு நின்றுட்டு இருக்கோம்.
அவளுக்கு ஏற்கனவே நம்ம மேலே டவுட் வந்துருச்சு. அதனால தான் நம்ம என்ன பேசினாலும் அடிக்கடி வந்து வந்து பார்த்துட்டு போவா. இப்போ கூட நம்ம என்ன பேசணும் நின்று பார்த்துட்டு இருக்கா.
ஓகே ஓகே, நீ எதுவும் காட்டிக்காத, எப்பவும் போல நார்மலா இரு.
அப்போ ஓகேடி சௌமி, எதா இருந்தாலும் நாளைக்கு காலேஜில் பார்த்துக்கலாம். பாய்.
ம் சரி சோனி.
நம் காதல் சொல்ல மொழி தேவையில்லை, என் ஜீவன் என்றும் நீதானே.